Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் maths test பேட்சில் டே நம்பர் 11க்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் 11இல் என்ன மேக்ஸ் கொஸ்டின் கேட்டிருந்தோம்? ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் 2024, ஓகேங்களா? ஸோ டே நம்பர் 10 வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் முழுமையாக அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அதே போல் என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை முழுசாக கவனிங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட TNPSC PYQ maths test பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். 60 டேஸில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒவ்வொரு ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸாக நம்ம லேர்ன் பண்ணியிருப்போம். அப்போ நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் அதே டயத்தில் நம்ம ஓவரால் எல்லா டாப்பிக்கும் கலந்து ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே ஞாபகம் வருதா, இது எல்லாமே நம்ம பார்க்கணும். ஸோ அப்போது இந்த ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் பேட்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குயிக்காக அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்பவே லோ காஸ்ட்டில் வெரி வெரி குவாலிட்டியான வீடியோஸ்லாம் நான் கொடுக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஷார்ட்கட் இருக்கும். ஸோ ஆன் the ஸ்பாட்டில் நம்ம எப்படி டைம் சேவ் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம வந்து அந்த இடத்துல ரிவைஸ் பண்ணணும், இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் 2024, 23, 22 எல்லா கொஸ்டினுமே நம்ம பார்ப்போம். அது போக ஆல் குரூப் 1 கொஸ்டின்ஸும் நம்ம பார்ப்போம். குரூப் 2, குரூப் 2A கொஸ்டினும் பார்ப்போம். அதே போல் ஆல் குரூப் 4 கொஸ்டினும் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ டே நம்பர் 11 to 15 முடிஞ்ச பின்னாடி டே நம்பர் 15 to 20 வரைக்குமே நம்ம என்ன பண்ணுறோம்னா all group 4 exam previous year கொஸ்டின்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணவங்க இந்த வீடியோஸ் நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். ஜாயின் பண்ணாதவங்க நீங்கள் முழுசாக நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மூன்று போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே 40 வினாடிகள், 60 வினாடிகள், 72 வினாடிகள் ஒளிர்கின்றன. அவ்விளக்குகள் அனைத்தும் காலை 8 மணிக்கு ஒன்றாக ஒளிர்த்தன எனில் மீண்டும் அவை எப்போது ஒன்றாக ஒளிரும்? இந்த மாதிரி மீண்டும் எப்போது ஒன்றாக ஒளிரும் இந்த மாதிரி கான்செப்டில் கேட்டாங்க அப்படின்னாவே இது எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல எல்சிஎம் வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகே, மீண்டும் ஒன்றாக ஒளிர்தல் இந்த மாதிரி கான்செப்டில் மீண்டும் எப்போது சந்திப்பார்கள் இந்த மாதிரி கான்செப்டில் வந்தது அப்படின்னாவே எல்சிஎம். அதே இது அதிகபட்சமாக, சமமாக, மீதி இன்றி இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அங்கே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ எல்சிஎம் எது கண்டுபிடிக்கணும்? 40 வினாடி, 60 வினாடி, 72 வினாடிக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ எப்பயும் போல நம்ம டானா வகுத்தல் நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 20, 30, 36ன்னு வரும். அகைன் ரெண்டாலே டிவைட் பண்ணோம் அப்படின்னா 10, 15, இங்கே 18. நெக்ஸ்ட்டு ரெண்டாலே டிவைட் பண்ணோம் அப்படின்னா 5, 15, 9. இப்போ நம்ம மூணால் டிவைட் பண்ணலாம். மூணால் டிவைட் பண்ணால் 5, ஐமூணா 15, மூணா 9. இப்போ நம்ம அஞ்சால் டிவைட் பண்ணலாம் 1, 1, 3. இப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 2 இன்ட்டு 2 4, 4 ரெண்டா 8. ஓகே, ஸோ 8 மூணா 24, 24 இன்ட்டு 5, 24 இன்ட்டு 5 120. ஓகேங்களா? ஸோ 120 இன்ட்டு 3. ஓகே, 3 மட்டும் தான் மல்டிபிள் பண்ணணும். 120 இன்ட்டு 3 360. ஓகே, ஸோ 360 வினாடிகள் அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஒவ்வொரு 360 வினாடிக்கு ஒரு டைமும் என்ன ஆகும்? ஒலிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷன் பாருங்கள். காலை 8 மணிக்கு ஒன்றாக ஒலிச்சது அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷனும் வந்து அதுக்கேற்றாப்படி டைம் மணியும் நிமிடமும் மாறி இருக்குது. ஆனால் இங்கே வினாடி தானே இருக்குது. இதை நம்ம நிமிடமாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? 60ஆல் டிவைட் பண்ணணும். அப்போது என்னாகும்? 6 6 36. அப்போ ஒவ்வொரு 6 நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஒன்றாக ஒளிரும். அப்போ காலையில் 8 மணிக்கு ஒன்றாக ஒளிச்சுன்னா அடுத்தது இந்த டைமிங் பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா 06ன்னு வருமா? ஓகே, அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பர்சன்டேஜ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 50 லிட்டர் ஆகும். தற்போது அதில் 30 லிட்டர் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் அதில் 50% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவை தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு மொத்த அளவு கொடுத்துட்டு அதில் ஆல்ரெடி 30% ப்ளஸ் அதில் இன்னும் வந்து ஒரு 50% நிரம்பணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் 50%க்கும் 30%க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு பாருங்கள். 20% தானே. அப்போ 20% தான் இன்னும் நிரம்ப வேண்டியது இருக்குது. நீங்கள் இந்த 50 லிட்டரில் 20% என்னன்னு கண்டுபிடிங்க. ரொம்ப சிம்பிளானது தானே. 50 லிட்டரில் இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த 5 அப்படிங்கிறதான் 10%. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 20% கிடைக்குமா? அப்போ 5 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் 10 அப்படின்னு இருக்கும். 10 லிட்டர் தான் இன்னும் தேவையான லிட்டர். அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போது ரீசெண்டாக இந்த எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கான்செப்டை இந்த மாதிரி மாடலில் தான் கேட்குறாங்க. அதாவது ஏபிசிடி அந்த ரீசனிங் கான்செப்ட் வந்து ஓகே, ஏபிசிடியை நம்ம என்ன பண்ணுவோம், அந்த A1 B2 இந்த மாதிரி ஃபார்வர்ட்லேயும் நம்பர் நோட் பண்ணுவோம், ரிவர்ஸ்லேயும் நம்பர் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா மீப்போவா எந்த லெட்டருக்கு? ஐ அப்படிங்கிற லெட்டருக்கும் எக்ஸ் அப்படிங்கிற லெட்டருக்கும். இப்போது அந்த நம்பர்ஸ்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு சில நம்பரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறன்னு சொன்னேன். இப்போ ஐ அப்படிங்கிறது 9, ஐ அப்படிங்கிறது 9. அதே போல் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் ஒய் இஜட்னு சொல்லுவோமா? அப்போ லாஸ்ட்டில் 24, 25, 26. அப்போது இங்கே 24. ஐ அப்படிங்கிற லெட்டர் அதோட பொசிஷன் என்ன, எக்ஸ் அப்படிங்கிற லெட்டரோட பொசிஷன் என்ன? இதுக்கு தான் என்ன கண்டுபிடிக்கணும்? ஹச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். இதோட ஹச்சிஎஃப் என்ன வரும்? கண்டிப்பாக இதில் ஷார்ட்கட் என்ன? 9ங்கிற சின்ன நம்பர் எடுத்துக்கிறோம். சின்ன நம்பர் 9ஐ டிவைட் பண்ணுமா? பண்ணாது. அப்போது நான் அடுத்து இந்த நம்பர் 2ஆல் டிவைட் பண்ண நினச்சா டிவைட் பண்ண முடியாது. அப்போ 3ஆல் 3 9ன்னு வருமா? அப்போ 3ங்கிற நம்பர் 9ஐயும் டிவைட் பண்ணும், 24ஐயும் டிவைட் பண்ணும். அப்போது இதோட ஹச்சிஎஃப் 3. இதெல்லாம் மனக்கணக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது. இப்போ ரீசெண்டாக நம்ம ஹச்சிஎஃப் வீடியோவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த சிபி அப்படிங்கிற லெட்டருக்கு என்ன பண்ணணும்? அதோட பொசிஷன் கண்டுபிடிச்சி எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதோட ரேஷியோ தான் இங்கே மென்ஷன் பண்ணணும். சி அப்படிங்கிறது எத்தனாவது லெட்டர்? 3வது லெட்டர். பி அப்படிங்கிறது எத்தனாவது லெட்டர்? 16வது லெட்டர். இதை நான் எப்படி ஃபாஸ்ட்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஷார்ட்கட்லாம் நிறையா நம்ம வச்சுக்கிறோம் தான். ஒன்று ஏபிசிடி அதை ஃபுல்லாக எழுதிட்டீங்க அப்படின்னாவே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பார்த்து குயிக்காக நோட் பண்ணிடலாம். இல்லை எழுதாமல் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில இப்போ இஜெட்டி அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இஜெட்டி அப்படிங்கிறது அது என்னங்க சார்? இஜெட்டிங்கிறதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதில் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா 5, இ அப்படிங்கிற 5வது லெட்டர், ஜே 10வது லெட்டர், ஓங்கிறது 15வது லெட்டர், டி அப்படிங்கிறது 20வது லெட்டர், ஒய் அப்படிங்கிறது 25வது லெட்டர். அப்போ 5 5 ஜோடியாக இருக்கா? இதில் நம்ம ஏபிசியில் ஏதாவது ஒரு இடையில ஒரு லெட்டர் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டைம் ஏபிசிலேருந்து ஞாபகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இடையில இருக்க நம்பர் இப்போ பி அப்படிங்கிற லெட்டர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஓபி இது அப்படின்னு தானே வரும். அப்போ ஓங்கிறது 15வது லெட்டர் அப்படின்னா பி 16வது லெட்டர். இப்படி தான் நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஓகேவா? ஆனால் இந்த ட்ரிக்கு இஜெட்டி அப்படிங்கிற ட்ரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பர் ஒரு குறிப்பிட்ட நம்பர் மட்டும் கேட்டுறாங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம ஞாபகப்படுத்தி எழுதிடலாம். அதே இது ரீசனிங்கில் அந்த நம்பர் சீரீஸோ லெட்டர் ஆல்பபெட் லெட்டர் சீரீஸு இந்த மாதிரி கான்செப்டில் கோடிங் டிகோடிங் கான்செப்ட் கேட்குறாங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ஏபிசிடி எழுதியே நம்ம நோட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேவா? ரைட். இப்போது இந்த 3 16 இதுக்கான எல்சிஎம் தான் நம்ம சாரி கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கான எல்சிஎம் என்ன வரும்? 3 × 16 அப்படியே தான் வரும். ஓகேவா? 3 × 16. நீங்கள் எல்சிஎம்க்கு இந்த நம்பரை மல்டிபிள் பண்ணி பெரிய நம்பரால் வைக்க வேணாம். வைக்காமலே இவங்க என்ன கேட்டிருக்காங்க, இந்த ஹெச்எஃப்க்கும் அதாவது 3ங்கிற நம்பருக்கும் இந்த எல்சிஎம் 3 × 16ங்கிற நம்பருக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நான் 3 ஹெச்எஃப் 3 நோட் பண்ணிக்கிறேன். அடுத்து 3 × 16. இப்போ நீங்கள் இதை மட்டும் அடிச்சு கொடுக்கலாமா? ஒரு 3 3, இந்த 3 கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது 16. 1:16ங்கிறது தான் இதற்கான ரேஷியோ. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் இதில் என்ன சார் சின்ன விஷயம் தானே, 3 × 16 நாங்கள் மல்டிபிள் பண்ணியே வச்சுக்கிறோம் சார், அதுக்கப்புறம் சிம்பிளை பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு நினச்சாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த TNPSC original கொஸ்டினோட முழு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா குயிக்காக நம்மளோட இந்த ப்ரீவியஸ் இயர் maths test பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். மே அண்ட் ஜூன் இந்த 2 மந்த்தில் 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். அதற்கான கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதற்கான ஆன்சர் கீ PDF வந்துடும். அதே போல் அதற்கான மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வித் ஷார்ட்கட்டோட ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒவ்வொரு ஷார்ட்கட் இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களால் தெளிவாக பார்த்துக்க முடியும். நம்ம டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் ஓவரால் டாபிக் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம எக்ஸாமுக்கு ரெடியாக முடியும். அதுக்கு முக்கியமானது TNPSC original கொஸ்டினை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கான cost very very low cost தான். ஜஸ்ட் 300க்கு உங்களுக்கு இந்த ஃபுல் வீடியோஸுமே உங்களுக்கு கிளியராக பார்க்க முடியும். நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் மே அண்ட் ஜூனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ஒரு பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா டே 1லேருந்து அப் டு டேட் வரைக்கும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் செல்லில் இந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளியராக வந்துடும்.